Hi guys, welcome to Anees pappa's kitchen. இன்றைக்கி பீஃப் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக வெறும் அரை மணி நேரத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பீஃபை 2 kg எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1/4 லிட்டரு எண்ணெய் சேர்த்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி அரை கிலோ கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா கோல்டு நிறமாக மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ 250 கிராம் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதை வதக்கி விட்டதும் அரை கிலோ தக்காளியும் 10 பச்சை மிளகாயும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஜீரகமும் மிளகையும் மிக்சியில் இடித்து தான் நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் இதை நல்லா இதை எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் அரை லிட்ரு தயிர் சேர்க்குறேன். பீஃபுக்கு எப்போதுமே தயிர் அதிகமாக சேர்த்தாதான் ரைஸ் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி வந்ததும் இப்போ வேக வச்சுருந்த பீஃபை நல்லா சேர்த்து அதையும் அது கூட சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துருக்கேன். இப்போ நான் 3 கிலோ ரைஸ் சேர்க்க போகிறேன். அதுக்கு நான் 5 கிலோ தண்ணி சேர்க்குறேன். 5 கிலோனா 5 படி. இப்போ 1 கிலோவுக்கு 2 படி தண்ணி வைப்போம் இல்லையா, அது மாதிரி தான் நான் வந்து ஒரு படி தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தயிர் இதெல்லாம் முதலே நம்ம சேர்த்தனால. இப்போது தண்ணி நல்லா பீஃப் நல்லா கொதித்ததும் இப்போ ரைஸ் சேர்த்து இந்த மாதிரி வந்ததும் இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ரைஸ் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். நான் அடியில் ஒரு கனமான பாத்திரம் வச்சுருக்கேன். மேலே கொஞ்சம் வெயிட் வச்சு தம் போட்டாச்சு. இப்போது 100 கிராம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரைஸை கிளறி விடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு ரைஸு. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பீஃப் பிரியாணி செமையாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.